அப்படி என்ன பூனை மட்டும் வீட்டுக்குள்ள வரலாம், அசுத்தப்படுத்தாதா என்று கேட்டால் அது அசுத்தப்படுத்தாது. பூனை பற்றியுள்ள சில சட்டங்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனையை வைத்து வியாபாரம் செய்வதை தடுத்தார்கள். பூனையின் எச்சில் பட்ட தண்ணீர் அசுத்தமாகாது. மேலும் பூனையின் கால் பட்ட தண்ணீரும் அசுத்தமாகாது. பூனை உட்கார்ந்த இடத்தில் நாம் தொழுகலாம், அந்த இடம் சுத்தமானதுதான். இப்படி இருக்க அரபு நாடுகளில் இன்னும் பெரும்பாலான வீடுகளில் பூனையை வளர்க்கின்றார்கள். ஒரு சுவாரஸ்யமான செய்தி, மிக பிரபலமான சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருப்பார்கள். அதே சமயத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருக்கும் ஒரு பையில் எப்பொழுதும் ஒரு குட்டி ஆண் பூனை வைத்திருப்பார்கள். அந்த பூனை அவர்களை விட்டும் எங்கும் செல்லாது, சென்றாலும் மீண்டும் அவர்களிடமே வந்துவிடும். அந்த பூனையிடம் மிகுந்த பாசம் வைத்திருந்தார்கள். அதற்கு தேவையான உணவும் தண்ணீரும் அவ்வப்போது வழங்குவார்கள். அவர்களிடம் குட்டி பூனை எப்பொழுதும் இருப்பதால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனைகளின் தந்தை என பொருள் வரும்படி அபூ ஹுரைரா என்று அழைத்தார்கள். அவர்களின் அந்த பெயரே கியாமத் நாள் வரை நிலைத்து விட்டது. அரபியில் ஹிர்ரா என்றால் ஆண் பூனை என்ற பெயர், ஹுரைரா என்றால் குட்டி ஆண் பூனை என்று அர்த்தம். பூனையை மட்டும் வீட்டில் வளர்க்க அனுமதி அளித்துள்ளார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அவ்வாறு வளர்க்கும் பூனையை சுதந்திரமாக விட்டு விட வேண்டும். இதை கட்டி வைத்தோ அல்லது அறையிலோ அடைத்து கூண்டிலோ அடைத்து வைக்க கூடாது. அதை வீட்டுக்குள் சுதந்திரமாக எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து போக அனுமதிக்க வேண்டும். வெயிலில் இரை கிடைக்காமல் வீட்டிற்கு வந்தால் உணவும் தண்ணீரும் கொடுக்க வேண்டும். ஆனால் பலர் இன்றும் கூட பூனைகளை துன்புறுத்துவது, பூனை குட்டி ஈன்றால் அதை தாயை விட்டும் குட்டிகளை பிரிப்பது போன்ற கொடுமைகள் செய்துதான் கொண்டிருக்கின்றார்கள். பூனையை கொடுமைப்படுத்திய ஒரு பெண்ணிற்கு கிடைத்த பிரதிபலன் என்ன தெரியுமா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸ் புகாரியிலே இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முன் சமுதாயத்தை சேர்ந்த பெண் ஒருத்தி ஒரு பூனையின் காரணமாக நரகத்தில் சென்றாள். அந்த பூனையை அது பசியால் துடிதுடித்து சாகும் முறை அவள் அடைத்து வைத்திருந்தாள். அதன் காரணத்தால் அவள் நரகில் புகுந்தாள். அப்பொழுது அல்லாஹ் கேட்டான், நீ அதை கட்டி வைத்து அதற்கு தீனி போடவும் இல்லை, தண்ணீர் தரவும் இல்லை, அது பூமியில் உள்ள புழு பூச்சிகளை தின்று கொள்ளட்டும் என்று அதை அவிழ்த்து விடவும் இல்லை என்று அல்லாஹ் தஆலா கூறினான் என்ற ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
பூனையை வளர்த்ததற்காக இந்த பெண் தண்டிக்கப்படவில்லை, மாறாக பூனையை கட்டி போட்டு பராமரிக்காமல் விட்டதற்காகத்தான் தண்டிக்கப்பட்டாள். எனவே பூனையை நாம் துன்புறுத்தக்கூடாது. அதே போன்று பூனையை வியாபாரமும் செய்யக்கூடாது. அபு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவதாவது, நான் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நாய் மற்றும் பூனை விற்ற காசை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றை கண்டித்தார்கள் என்று விடையளித்தார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்னும் நபிமொழி தொகுப்பிலே மூணாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற பிராணிகளுக்கு கொடுக்காத சலுகையை, பிரியத்தை பூனைக்கு மட்டும் ஏன் கொடுத்தார்கள் என்று நாம் வேண்டுமானாலும் ஆராயாமல் இருக்கலாம். ஆனால் விஞ்ஞானிகள் சும்மா இருப்பார்களா? இதை ஆய்வு செய்தார்கள். சுபஹானல்லாஹ், பூனையானது ஒரு வித உரும்பலை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். அந்த உருமலானது ஒரு வித அதிர்வலைகளை வெளியிடுகிறது. அந்த அதிர்வலைகளின் அளவு அதிகபட்சமாக இருபது ஹெர்ட்ஸ் மூலம் நூத்தி நாற்பது ஹெர்ட்ஸ் வரை இருப்பதாக கூறுகிறார்கள். அந்த அதிர்வலைகளை மனிதன் மீது படும் பொழுது அந்த மனிதனில் எண்ணற்ற மாற்றங்கள் உடலில் ஏற்படுவதாக ஆய்வில் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். மனதின் அழுத்தம் மற்றும் மூளையிலுள்ள அழுத்தம் இந்த பூனையின் உருமலின் காரணமாக நீங்கிவிடுகிறது. பூனை வளர்ப்பவர்கள் ஹார்ட் அட்டாக் வருவதை விட்டும் நாற்பது சதவீதம் ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். அதாவது பூனை வளர்ப்பவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் பெரும்பாலும் வருவதில்லை என்றுதான் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். உடலில் ஏதாவது காயம் ஏற்பட்டிருந்தால் பூனையின் அதிர்வலை காரணமாக அவை சீக்கிரம் குணமாகும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். சதை பிடிப்பு, சதை வலுவிழந்து இருந்தால் சதை பிடிப்பு நீங்கி சதை வலுவடையும். மூச்சு திணறல் உள்ளவர்கள் பூனை வளர்த்தால் மூச்சு திணறல் நீங்கும். குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் பூனை வளர்த்தால் அதன் அதிர்வலையின் காரணமாக இரத்த அழுத்தம் சீராகும். வளர்ப்பவர்களின் எலும்பு வலுவடையும். மேலும் எலும்பு முறிவு ஏற்பட்டவர்களுக்கு பூனையின் அதிர்வலையின் காரணத்தால் எலும்பு சீக்கிரம் இணைந்து குணமாகும். உடலில் ஏதாவது வலி இருந்தால் பூனையை வளர்ப்பதால் வலி குணமாகிறது. என்ன ஆச்சரியம்! பூனையின் அதிர்வலைகள் மிகுந்த மருத்துவ பலனை கொடுப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அன்றே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையை தரக்கூடிய பூனையை வளர்ப்பதை ஆதரித்தும் அதை வீட்டில் உள்ளே வருவதை அனுமதித்தும் நமக்கு அருள் புரிந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த கல்வி ஞானம் எவ்வாறு இருக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பூனையை இன்றிலிருந்து நாம் வளர்ப்போம். பூனையிடமிருந்து பல ஆரோக்கியத்தை பெறுவோம். பூனை நம் வீட்டில் இருப்பது ஒரு டாக்டர் இருப்பதற்கு சமமாகும். ஒரு முக்கிய குறிப்பு மற்றும் பரிந்துரை. பூனை அல்லது செல்ல பிராணிகள் வளர்க்கும் பழக்கம் பலவிதமான ஆன்மீக மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை தரும் பொழுது அதில் சில கவனிக்கத்தக்க விஷயங்களும் உள்ளன. பூனை முடி மூச்சு விடுதலில் சிரமம் அல்லது ஆஸ்துமா போன்றவற்றை உண்டாக்கலாம். ஆகவே இத்தகைய பாதிப்பு கொண்ட நபர்கள் பூனை வளர்ப்பை தவிர்ப்பது நல்லது. முன்பினி பெண்கள் பூனையை வளர்க்காமல் இருப்பது நல்லது. பூனை சுத்தமாக இருக்கும்படி பார்த்து கொண்டால் அது பிரச்சனை இல்லை, அதனை வளர்க்கலாம். டொக்சோபிளாஸ்மா என்னும் ஒரு கிருமி பூனையில் உண்டு. இந்த கிருமி கருச்சிதைவு, கரு பாதிப்பு ஆகியவற்றை உண்டாக்கலாம். ஆகவே கர்ப்ப காலத்தில் பூனை அல்லது பிற செல்ல பிராணிகளிடமிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. இப்பொழுது நான் சொன்னது அனைத்தும் பூனை வளர்ப்பதால் உண்டாக்கும் நன்மைகள் என்று இஸ்லாத்தில் அறியப்பட்டவையாகும். ஆனால் பூனையை வளர்ப்பதால் மன ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக நலம் உண்டாகுகிறது என்று நம்பப்படுகிறது. அதனால் பூனை வளர்ப்பை நேரத்தை செலவிட ஒரு சிறப்பான செயலாகவும் கருதி இதனை பலரும் செய்து வருகின்றனர். எந்த ஒரு செல்ல பிராணிகளையும் வளர்ப்பதால் ஒவ்வாமை பாதிப்பு ஏற்படாத பட்சத்தில் இவற்றை வளர்ப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனவே கண்ணியமானவர்களே, நாம் பூனையை ஷரியத்தில் சொல்லப்பட்டதின்படி வளர்க்க வேண்டும். அதை கட்டி போட்டோ அதை அடைத்து வைத்தோ வளர்க்கிறதுக்கு எந்தவித அனுமதியும் இல்லை. வெளியே ஏதேனும் ஆபத்து இருக்குமேயானால் அப்பொழுது நம் வீட்டிலே வைத்து அதை பாதுகாக்க வேண்டும். அது வெயிலில் அல்லது மழையில் நம் வீட்டின் பக்கம் ஒதுங்கினால் அதற்கு உணவளித்து அதற்கு தண்ணீர் புகட்ட வேண்டும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அகில உலக அனைத்து மக்களுக்கும் பூனையை பற்றியுள்ள விழிப்புணர்வையும் அதன் மீது பாசத்தையும் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.